நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi learner சேனலில் நம்ம தமிழ் வழி ஹிந்தி கல்வி வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் பகுதி 8 வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இன்னைக்கு 9th part வந்து பார்க்க போகிறோம். இதில் வினை சொற்கள். வினை சொற்களில் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், மெய்யில் முடியாத வினைகள். அதாவது மெய்யெழுத்தில் முடியாத இருக்க வினைச்சொல் என்னென்ன அப்படின்னா, ஆ ஆ அப்படின்னா வா, லா கொண்டு வா, நஹா குளி, ஜா போ, சோ தூங்கு, கா பாடு. இதெல்லாம் வந்து மெய்யெழுத்துல முடியாத வினைச்சொற்கள். அடுத்தது பாருங்க, மெய்யில் முடியும் வினைகள். போல், போல் அப்படின்னா பேசு. அது இல் இல் மெய்யெழுத்து இல்லையா, லேர்ன் தான் இங்கே இருக்கும். ஆனால் நம்ம டூ லெட்டர் வேர்ட்ஸில் நம்ம குறில்ல முடியுது அப்படின்னா அதை வந்து அகர வரிசையில் முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை மெய்யெழுத்தாக நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம ரூல்ஸ் பார்த்துருக்கோம். அப்போ இது ல அப்படின்னு முடிஞ்சதுன்னா இல் அப்படின்னு நம்ம மெய்யெழுத்தாக அதை நம்ம உச்சரிக்கணும். போ இல் போல் பேசு. அதே மாதிரி இங்கே ட ர இருக்கு, ராவை வந்து இர்ருன்னு படிக்கணும். டர் டர் அப்படின்னா பயப்படு. ல it Laddu அப்படின்னா சண்டையிடு. டவை வந்து நம்ம மெய்யெழுத்தா இட் அப்படின்னு படிக்கணும், சண்டையிடு. அடுத்து பாருங்க, சல் ச இல் சல் அப்படின்னா செல் நட. அடுத்து பாருங்க, கட்டளை வினை வாக்கியங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத இப்போ கீழே பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் பாருங்க, தும் கல் ஆவோ. தும் து இம் தும் க இல் கல் ஆவோ. தும் அப்படின்னா நீ, கல் அப்படின்னா நேற்று நாளை, ரெண்டு மீனிங்குமே இருக்கு இந்த இடத்துல. நாளை, ஆவோ வா, நீ நாளைக்கு வா. நம்ம வந்து நீ நேற்று வா அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா, அதனால இந்த கல் வந்து நாளை, அதாவது ஃபியூச்சர் டென்ஸ்ல இந்த கல் நாளை அப்படிங்கிற மீனிங்ல வருது. அடுத்து பாருங்க, தும் பாஜார் ஜாவோ. நீ, தும் அப்படின்னா நீ, பாஜார் அப்படின்னா கடைவீதி, பாஜார் ஜாவோ கடைவீதிக்கு போ, ஜா அப்படின்னா போ அப்படின்னு சொல்லிட்டு மேலே மீனிங் பார்த்தோம் இல்லையா. அடுத்தது தும் கேலா லாவோ. தும்னா நீ, கேலா அப்படின்னா வாழைப்பழம், லாவோ கொண்டு வா, நீ வாழைப்பழம் கொண்டு வா.
இது வந்து கட்டளையாக சொல்கிறது, அதான் கட்டளை வினை வாக்கியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தும் அப் சோவோ, நீ அப், அப் அப்படின்னா இப்பொழுது, சோவோ தூங்கு, சோ அப்படின்னா தூங்கு அப்படின்னு பார்த்தோம். தும் அப் சோவோ, நீ இப்பொழுது தூங்கு. தும் சபேரே நகாவோ, சபேரே அப்படின்னா காலையில், சபேரா அப்படின்னா காலை, சபேரே அப்படின்னா காலையில், நகாவோ குளி, நீ காலையில் குளி. அடுத்தது தும் ஏக் கீத் காவோ. தும்னா நீ, ஏக், ஏக் அப்படின்னா ஒன்று, இந்த இடத்துல ஏக் கீத் அப்படின்னா ஒரு பாட்டு, ஒரு பாட்டு, காவோ பாடு. அடுத்தது ஆப் பாஜார் ஆயியே. இங்கெல்லாம் தும் வந்தது, அதனால ஓ அந்த சவுண்டில் முடிஞ்சது. இங்கே வந்து ஆப் அப்படிங்கிறது மரியாதையாக சொல்கிறதுனால ஆயியே அப்படின்னு முடிஞ்சிருக்கு, இஏ சேர்த்து முடிஞ்சிருக்கு. ஆப் பாஜார் அப்படின்னா கடைவீதி, ஆப் பாஜார் ஆயியே வாருங்கள், நீங்கள் கடைவீதிக்கு வாருங்கள். அடுத்தது பாருங்க, அடுத்ததும் ஆப் மரியாதையாக சொல்றது. ஆப் சினிமா ஜாயியே. ஆப் நீங்கள், சினிமா சினிமாவிற்கு, ஜாயியே போங்கள் செல்லுங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். இதே இந்த இடத்துல தும் அப்படின்னு வந்துச்சுன்னா தும் சினிமா ஜாவோ அப்படின்னு வரும். இங்கே ஆப்னு மரியாதையாக வந்திருக்கனால ஜாயியே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜாயியேனா செல்லுங்கள், போங்கள். அடுத்து பாருங்க, ஆப் ருப்பியே லாயியே. ஆப் அப்படின்னா நீங்கள், ருப்பியே ரூபாய், இங்கே நீன்ருக்கு நீங்கள் வரணும், ரூபாய், லாயியே கொண்டு வாருங்கள். தும் அப்படின்னா நீ வரணும், அப்போ இந்த இடத்துல லாவோ வரும். தும் வரும்போது லாவோ அப்படின்னு வரணும். ஆப் வந்திருக்கனால இது நீங்கள், இந்த இடத்துல நீங்கள் வரணும். ஆப் அப் சோயியே. ஆப் அப் சோயியே. ஆப்னா நீங்கள், அப் அப் அப்படின்னா இப்பொழுது, சோயியே தூங்குங்கள். அடுத்தது ஆப் சபேரே நகாயியே. இங்கெல்லாம் நம்ம மேலே பார்த்தது பாருங்க, தும் சபேரே நகாவோ அப்படின்னு வந்துச்சா, இங்கே வந்து ஆப் வந்ததுனால சபேரே நகாயியே நீங்கள் காலையில் குளியுங்கள்.
அடுத்தது ஆப் ஏக் கீத் காயியே. மேலே வந்து தும் வந்தபோது என்னாச்சு? தும் ஏக் கீத் காவோ அப்படின்னு வந்தது. இங்கே ஆப் வந்ததுனால ஆப் ஏக் கீத் காயியே. ஆப்னா நீங்கள், ஏக் கீத் ஒரு பாட்டு, காயியே பாடுங்கள் அப்படின்னு வந்திருக்கு. இப்போ இங்கே குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. கூடாது, வேண்டாம் என எதிர்மறையாக்க வினையின் முன் மத் சொல்லை சேர்க்கவும். நகி சேர்க்க கூடாது. அதாவது நம்ம இப்போ கூடாது அப்படின்னு சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறோமோ அந்த மாதிரி செய்ய வேண்டாம், சேர்க்க வேண்டாம், செய்யக்கூடாது அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லும்போது இந்த மாதிரி எதிர்மறையாக அந்த வார்த்தையை வினை சொல்ல மாத்துறதுக்கு என்ன பண்ணணும்னா வினையின் முன் அந்த வினை சொல் இருக்குல்லையே அதுக்கு முன்னாடி மத் அப்படிங்கிற சொல்ல சேர்க்கணும். நகி வந்து சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, தும் ஏக் ருப்யா மத் லாவோ. தும் அப்படின்னா நீ, ஒரு, ஏக் அப்படின்னா ஒன்று, ஏக் ருப்யா அப்படின்னா ஒரு ரூபாய், மத்து லாவோ, மத்து லாவோ அப்படின்னா கொண்டு வரக்கூடாது. தோ ருப்பியே லாவோ 2 ரூபாய்கள் கொண்டு வா, 2 ரூபாய்கள் கொண்டு வா. இப்போ இங்கே வந்து கொண்டு வர வேண்டாம் அல்லது கொண்டு வராதே அப்படின்னு பிராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, தும் அப் மத் சோவோ. தும் அப்படின்னா நீ, அப் இப்பொழுது, மத்து அப்படின்னா டோன்ட் அப்படின்னு அர்த்தம், கூடாது. சோவோ அப்படின்னா தூங்குன்னு அர்த்தம், மத்து சோவோனா தூங்காதே. தும் அப் சோவோ அப்படின்னா நீ இப்பொழுது தூங்கு. தும் அப் மத்து சோவோ அப்படின்னா நீ இப்பொழுது தூங்காதே. அடுத்தது ஆப் கரம் பானி சே மத் நகாயியே. ஆப்னா நீங்கள், கரம் அப்படின்னா சூடான, கரம் பானி வெந்நீரில், சூடான நீரில், வெந்நீரில், சே ஆப் கரம் பானி சே நீங்கள் வெந்நீரில், மத் நகாயியே குளிக்க வேண்டாம். ஆப் கரம் பானி சே நகாயியே அப்படின்னா நீங்கள் வெந்நீரில் குளியுங்கள் அப்படின்னு வரும். மத்து நகாயியே அப்படின்னு வந்ததுனால குளிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆப் சினேமா மத் ஜாயியே, நீங்கள் சினிமாவிற்கு போக வேண்டாம். இந்த இடத்துல ஆப் சினேமா ஜாயியே அப்படின்னா நீங்கள் சினிமாவிற்கு செல்லுங்கள், போங்கள் அப்படின்னு வரும். மத்து வர்றதுனால போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி எதிர்மறையா இருக்கு. அடுத்தது தும் காம் கரோ, நீ வேலை செய். காம் அப்படின்னா வேலை, தும் நீ, காம் வேலை, கரோ செய்.
ஆப் காம் மத் கீஜியே. ஆப்னா நீங்கள், காம் வேலை, மத் கீஜியே அப்படின்னா செய்யுங்கன்னு அர்த்தம், மத் கீஜியேனா செய்யாதீர்கள். ஆப் காம் கீஜியே அப்படின்னா நீங்கள் வேலை செய்யுங்கள் அப்படின்னு அர்த்தம். ஆப் காம் மத் கீஜியே அப்படின்னா நீங்கள் வேலை செய்யாதீர்கள் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது தும் that per சலோ. தும் அப்படின்னா நீ, தட் அப்படின்னா கரை, தட்பர் அப்படின்னா கரை மேல், சலோ நட, நீ கரையில் செல். இப்போ நதி கரை அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, நதி ஓரமாக கரை இருக்கும் இல்லையா, அதுதான் தட் அப்படின்னு சொல்கிறது. நதி கரை, ஆற்றங்கரை அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் தட் அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் சொல்கிறது. ஆப் தட்பர் மத் சலியே, நீங்கள் கரைமேல் செல்ல வேண்டாம். இதே ஆப் தட்பர் சலியே அப்படின்னா நீங்கள் கரைமேல் செல்லுங்கள் அப்படின்னு அர்த்தம். மத் சலியே அப்படின்னா செல்ல வேண்டாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது அப் தும் மத் டரோ. அப் தும் மத் டரோ. அப்னா இப்பொழுது, தும் நீ, மத் டரோ பயப்படாதே. இப்போ நீ பயப்படு அப்படின்னா அப்பு தும் டரோ, இப்பொழுது நீ பயப்படு அப்படின்னு வரும். இங்கே மத் டரோ அப்படிங்கிறனால பயப்படாதே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, ஆப் மத் டரியே. ஆப் நீங்கள், மத் அப்படின்னா செய்யாதீர்கள், மத் டரியே அப்படின்னா பயப்படாதீர்கள். ஆப் டரியே அப்படின்னா நீங்கள் பயப்படுங்கள், ஆப் மத் டரியே அப்படின்னா நீங்கள் பயப்படாதீர்கள். அடுத்தது தும் சச் போலோ. தும் அப்படின்னா நீ, சச் அப்படின்னா உண்மை, போலோ பேசு, நீ உண்மை பேசு. அடுத்தது ஆப் வரும்போது ஆப் சச் போலியே, நீங்கள் உண்மை பேசுங்கள். அடுத்தது தும் மத் லடோ. லட்னா அப்படின்னா சண்டை போடுறது. தும் மத் லடோ, நீ சண்டை இடாதே. தும் லடோ அப்படின்னா நீ சண்டையிடு, தும் மத் லடோ அப்படின்னா நீ சண்டை இடாதே. ஆப் மத் லடியே, இங்கே தும் வரும்போது லடோ அப்படின்னு வருது, ஆப் வரும்போது லடியே. ஆப் மத் லடியே, நீங்கள் சண்டையிடக்கூடாது. நீங்கள் ஆப் அப்படின்னா நீங்கள், லடியேனா சண்டையிடுங்கள், மத் லடியேனா சண்டை இடக்கூடாது.
அடுத்து பாருங்க, இவ்வமைப்பிற்கு விலக்காக வினைகள். இந்த நம்ம இப்போ சொல்லியிருக்கோம் இல்லையா, இதில் வந்து சில எக்ஸம்ஷன் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, கர். கர் அப்படின்னா செய், பி அப்படின்னா குடி. அடுத்தது தேர்ட் பாருங்க, தே. தேனா கொடு, லே எடுத்துக்கொள். இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க, தும் கரோ நீ செய். அதே வந்து ஆப் வரும்போது எப்படி மாறும் அப்படின்னா ஆப் கீஜியே, கரோ அப்படின்னு வருது, கீஜியே அப்படின்னு வருது. இதெல்லாம் எக்ஸம்ஷன்ல வருது, விதிவிலக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல வருது. தும் பிவோ நீ குடி. தும் பிவோ அப்படின்னா நீ குடி, பிஓ கிடையாது பிவோ. ஆப் பிஜிஏ இந்த குடியுங்கள் அப்படின்னு மரியாதையாக வரும்போது இது நெடிலா மாறிடுது. பிவோன்னு இருந்தது பிஜிஏ அப்படின்னு மாறிடுது, நீங்கள் குடியுங்கள். தும் தோ நீ கொடு. ஆப் தீஜியே, தோ அப்படிங்கிறது மரியாதையாக சொல்லும்போது தீஜியே அப்படின்னு மாறுது. தும் லோ நீ எடுத்துக்கொள். ஆப் லீஜியே, ஆப் லீஜியே அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்து பாருங்க, ஆப் தோ கேலே லீஜியே. ஆப்னா நீங்கள், தோ கேலே அப்படின்னா இரண்டு வாழைப்பழங்கள், கேலா அப்படின்னா வாழைப்பழம், தோ கேலே இரண்டு வாழைப்பழங்கள், கேலே அப்படின்னா இங்கே பன்மை, அதாவது ப்ளூரலுக்கு கொடுத்துருக்காங்க கேலே அப்படின்ட்டு. எடுத்துக்கொள்ளுங்கள், லீஜியே எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்தது தும் ஆம் லோ நீ மாம்பழம் எடுத்துக்கொள். தும் வரும்போது லோ அப்படின்னு வருது, ஆப் வரும்போது லீஜியே அப்படின்னு வருது. அடுத்தது ஆப் கரம் சாய் தீஜியே நீங்கள் கரம் சாய் சூடான தேநீர், தீஜியே கொடுங்கள். ஆப் காம் கீஜியே நீங்கள் வேலை செய்யுங்கள். நீங்கள் ஆப்னா நீங்கள், காம் அப்படின்னா வேலை, கீஜியே செய்யுங்கள். இப்போ பாருங்க, கட்டளை வினை அமைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மெய்யில் முடியாத வினைகளுடன் தும் என்பதற்கு ஓவும் ஆப் என்பதற்கு ஈஏவும் சேர்க்கவும். இப்போ மெய்யில் முடியாதது என்ன பார்த்தோம்? ஆ அப்படின்னா அது மெய்யில் முடியாத வினை. அதை வந்து நம்ம தும் வரும்போது ஆவோ அப்படின்னும் ஆப் வரும்போது ஆயியே அப்படின்னு மாற்றணும் இல்லையா, அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க.
அடுத்தது மெய்யில் முடியும் வினைகளின் கடைசி எழுத்தை தும் என்பதற்கு ஓ என்று மாற்றவும், ஆப் என்பதற்கு இ என்று மாற்றி ஏ சேர்க்கவும். இப்போ வந்து மெய்யில் முடியறது என்ன? போல் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? போல் அப்படிங்கிறது மெய்யில் முடிகிற வினைச்சொல். அதில் வந்து போல் அப்படின்னா போலோ அப்படின்னு நம்ம மாற்றணும். அடுத்தது போலியே, ஆப் வந்தால் போலியே அப்படின்னு மாற்றணும். அதை தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே பாருங்க எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறது. தும் ஆப் ரெண்டுக்கும் எப்படி மாறுது அப்படின்னு பாருங்க. இது வந்து மெய்யில் முடியாத வினைகள். ஆ அப்படின்னா ஆவோ, அது வந்து ஆப்க்கு வந்து ஆயியே அப்படின்னு மாறுது. தும்க்கு வந்து ஆவோ, ஆப்க்கு ஆயியே. அதே மாதிரி ஜா வந்து தும்க்கு ஆவோ அப்படின்னு வருது, ஆப்க்கு வந்து ஆயியே அப்படின்னு முடியுது. அதே மாதிரி லா, லா வரும்போது லாவோ லாயியே அப்படின்னு மாறுது. அடுத்தது சல், சலோ, சலியே. அடுத்தது டர், டரோ, டரியே. போல், போலோ, போலியே. அடுத்து பாருங்க, விதிவிலக்கான வினைகள் பின்கண்டவாறே அமையும். விதிவிலக்கு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா, அதை இன்னொரு தடவை கொடுத்துருக்காங்க பாருங்க. கர் அப்படிங்கிறது கரோ, கரோ. கீஜியே, கரோ அப்படிங்கிறது கீஜியே அப்படின்னு மாறுது. இப்போ கரியே அப்படி மாறல இல்லையா, கீஜியே அப்படின்னு மாறி இருக்கு. அடுத்தது பி, பி அப்படிங்கிறது பிவோ அப்படின்னும், ஆப் வரும்போது பிஜிஏ அப்படின்னு மாறுது. அடுத்தது தே, தே அப்படிங்கிறது தோ தீஜியே. தே அப்படின்னா கொடு அப்படின்னு அர்த்தம். அதை வந்து நம்ம தும் வரும்போது தோ அப்படின்னும், தோ அப்படின்னா இரண்டு அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கு, கொடு அப்படிங்கிற ரெண்டு மீனிங் இருக்கு இந்த தோவுக்கு. தீஜியே அப்படின்னா கொடுங்கள். அடுத்தது லே, லே அது வந்து தும் வரும்போது லோ, ஆப் வரும்போது லீஜியே, இந்த மாதிரி வருது. இந்த மாதிரி விதிவிலக்கு இந்த நாளும் இருக்கு இல்லையா, இது தவிர மற்றதெல்லாம் இந்த மேலே கொடுத்த மாதிரி அந்த ரூல்ஸ் படியே சேஞ்ச் ஆகும். இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.